Hello, welcome to Vino's Kitchen. இன்றைக்கி நாம் உடலுக்கு வலு சேர்க்கும் வரகரிசி உப்புமா செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம்.
Hi, hello, welcome to Vino's Kitchen.
Hi, hello, welcome to Vino's Kitchen. இன்றைக்கி நாம் உடலுக்கு வலு சேர்க்கக்கூடிய வரகரிசி உப்புமா எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு கப் அளவுக்கு வரகரிசி எடுத்திருக்கேன். உப்புமாவுக்கு தேவையான கேரட் பொடி பொடியாக கட் பண்ணியிருக்கேன். கூடவே பீன்ஸும் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். தாளிப்புக்கு தேவையான கடுகு, கடலப்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். கூடவே வெங்காயம் பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். தக்காளி, கொஞ்சமாக இஞ்சி, ஒரே ஒரு பச்சை மிளகாய் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிக்கிட்டு அதில் குக்கரை வச்சு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடாயிடுச்சு. கடுகு, கடலப்பயிரை ஆட் பண்ணிக்கலாம். கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை. வீக்லி ஒன்ஸ் இந்த வரகு எடுத்துக்கிங்க. ஹை புரோட்டீன் இருக்குது, அதால் உடம்புக்கு ரொம்ப நல்லது. கூடவே வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், இஞ்சி எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். மறந்து போன மில்லட்ஸை நம்ம ரெக்கவரி பண்ணுற மாதிரி என்ன பண்ணுறோம், ஒரு ஒரு டிஷ்ஷாக செஞ்சிட்ருக்கோம். இந்த வகையில் இன்றைக்கி வரகரிசியில் அருமையான ஒரு உப்புமா ரெசிபி செய்கிறோம். இந்த வரகரிசியில் ஹை ஃபைபரும் இருக்குது, அதே மாதிரி மல்டி விட்டமின்ஸும் இருக்குது. ஸோ உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தாக இருக்கும். வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க வீக்லி ஒன்ஸ் எடுத்துக்கிட்டாக்கா ரொம்ப பெஸ்ட்டாகவே இருக்கும் ரிசல்ட்டு. வெங்காயம் நல்லா வதங்கி வந்துச்சு. இந்த ஸ்டேஜில் எடுத்து வச்சுருக்கிற கேரட்டு மற்றும் பீன்ஸை ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், காயெல்லாம் நல்லா வதங்கி வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம்.
காயெல்லாம் நல்லா வதங்கி வந்துச்சு. இந்த ஸ்டேஜில் என்ன பண்ண போகிறோம், தண்ணியை ஆட் பண்ண போகிறோம். இந்த கப்பால் தான் ஒரு கப் அளவு வரகரிசி எடுத்திருக்கேன். ஸோ நாங்கள் என்ன பண்ணுறோம், ஒரு 2.5 கப் அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கிறோம். கொஞ்சம் பொல பொலன்னு இருக்கணும் அப்படின்னாக்கா தண்ணியை கொஞ்சம் குறைச்சிக்கிங்க, நல்லா டேஸ்ட்டாகவே வரும். இந்த ஸ்டேஜிலே உப்பு தேவையான அளவு இருக்கா என்னென்னு ஒரு டெஸ்ட்டை போட்டுட்டு குறைஞ்சதுன்னா கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஒரு கொதி வர்ற வரைக்கும் குக்கரை வந்து ஓப்பனில் மூடி போட்டு மூடிக்கலாம். குக்கரில் ஒரு கொதி வர்ற வரைக்கும் நம்ம என்ன பண்ண போகிறோம், எடுத்து வச்சிருக்க ஊற வச்சிருக்கிற வரகரிசியை நல்லா வாஷ் பண்ணி ரெடி பண்ணிக்கலாம். பாருங்கள், தண்ணி நல்லா கொதிச்சு வந்துச்சு. இந்த ஸ்டேஜில் நாம் வரகரிசியை ஆட் பண்ணிக்கலாம். வரகரிசியை ஆட் பண்ணிவிட்டு ஒரு 2 விசில் வரைக்கும் விட்டு எடுத்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் வரகரிசி ஆட் பண்ணி வச்சு குக்கரை க்ளோஸ் பண்ணி அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சிடணும். ஒரு 2 விசில் வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். நம்ம உடலுக்கு வலு சேர்த்து வாழ்வை வளமாக்கும் வரகரிசி உப்புமா ஒரு அருமையான பிரேக்ஃபாஸ்ட் இது. உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் என்னென்ன சிறுதானியம் யூஸ் பண்ணுறீங்கன்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். சிறுதானியத்தை அதிகமாக எடுத்துக்கொள்வது உடம்புக்கு ரொம்ப நல்லது. குக்கர் ஓப்பன் பண்ணியாச்சு. பாருங்கள், வரகரிசி உப்புமா அருமையாக வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக கொத்தமல்லி தூவி கிளறி விட்டு சாப்பிட்றதுக்கு தனியாக பிளேட்டில் சர்வ் பண்ணிக்கலாம். நல்லா குழ குழன்னு அருமையாக வந்திருக்கு. உங்களுக்கு பொல பொலன்னு வேணும்னா கொஞ்சம் தண்ணியை வந்து ரெடியூஸ் பண்ணிக்கிங்க. உடலுக்கு வலு சேர்த்து வாழ்வை வளமாக்கும் வரகரிசி உப்புமா. வாங்க சாப்பிட்லாம். வரகரிசி உப்புமாவை பிளேட்டுக்கு மாற்றியாச்சு. கூட சைட் டிஷ்க்கு கெட்டி சட்னி ரெடி பண்ணியாச்சு. வாங்க டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம்.
அருமையான ஒரு டிஷ்ஷாக இருக்குது. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.